அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் குரோதி வருடத்தின் இரண்டாவது மாதமான வைகாசி மாத ராசி பலன்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி வைகாசி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். இந்த வைகாசி மாதம் புதன், சுக்கிரன், செவ்வாய் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சியாளர்கள். மாத கிரகமான சூரியன் வைகாசி 1 முதல் 32 வரை ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். கன்னி ராசியில் கேது, கும்ப ராசியில் சனி, மீன ராசியில் ராகு, ரிஷப ராசியில் குரு. சந்திரபகவான் பூச நட்சத்திரம் கடகராசியிலிருந்து இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி துலாம் ராசி என்பதற்கு வைகாசி மாத ராசி பலன்கள் காண்போம். எல்லோருக்குமே நல்ல காரியங்கள் அப்படிங்கிறது ஒரு மாதமோ 6 மாதமோ 6 வருடமோ 10 வருடமோ முயற்சி செய்து கஷ்டப்பட்டு எதிர்பார்த்து எதிர்பார்த்து தயங்கி தயங்கி மெல்ல மெல்ல நல்லது நடக்கிறது. கெட்டது அப்படி கிடையாது. எதிர்பார்க்காமலே யாரும் யோசிக்க முடியாதபடி கெட்டது கூடிய சீக்கிரம் வேலை செய்து முடிக்கிறது. நாட்டு மக்கள் மனநிலையும் பஞ்சபூதங்கள் படுத்துகிற பாடம் அளவே இல்லை. குரோதி வருட ராஜாவை குரோதி வருட மந்திரி இந்த மாதம் பார்வை செய்கிறார். ஊழல் திருட்டு கொஞ்சம் அதிகமாகவே இந்த மாதம் முதல் நடக்க ஆரம்பிக்கும். அவரவர் சேமிப்புகளை அவரவர் பத்திரமா பார்த்துக்க வேண்டும். அவரவர் சேமித்த பணமாக இருந்தாலும் சரி, நகையாக இருந்தாலும் சரி, வீடு, காரு, பைக்கு, மாடு, ஆடு, கால்நடை இப்படி அவரவர் சேமிப்புகளை அவரவர் பத்திரமா பார்த்து கொள்ள வேண்டும். வைகாசி மாதம் துலா ராசி அன்பர்களுக்கு மாதக்கிரகமான சூரியன் அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்கிறார். அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், இடம் மாற்றம் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு ராஜ கோபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள் லஞ்ச லாவண்யம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி அரசுக்கு புறம்பான செயல்களில் ஈடுபடாமல் இருக்க வேண்டும்.
கோச்சாரத்திலே துலா ராசிக்கு பாதகாதிபதி சூரியன் அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்யும்போது அரசுக்கு புறம்பான செயல்களில் ஈடுபடக்கூடாது, அரசு கோபங்களுக்கு ஆளாகக்கூடாது, தந்தையிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். உங்கள் மேலே உங்கள் செயல்பாடுகளால் உங்களுடைய அப்பா உங்களை கோவப்படலாம், உங்களை தண்டிக்கலாம். இந்த மாதிரியான நிகழ்வுகள் வைகாசி மாதம் துலா ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். துலாம் ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி பலமாக சஞ்சாரம் செய்கிறார். புத்திர தடை நீங்கும். திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியத்திற்கு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. அதே மாதிரி உங்கள் மகன் மகள் பிள்ளைகள் வழியில் தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அசிங்க அகுமானம் அவர்களால் உங்களுக்கு பெயர் கெடக்கூடிய நிலையும் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். உங்கள் மகன் மகள் அவர்களுக்கு நோய் நொடி, மருத்துவ செலவுகள் இப்படி செய்யக்கூடிய நிலையும் துலா ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். துலாம் ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது உங்களுடைய பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, உங்களுடைய கற்பனை திறன், சினிமா துறை, கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் ஜொலிக்கும் அமைப்பு உண்டு. பூர்வ புண்ணியாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது உங்களுடைய பூர்வீகத்தை விட நீங்கள் பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்தில் உயரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடம் பிற்பாதி சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதற்கு முன்னாடியாகவே உங்களுக்கு அந்தஸ்தை கொடுக்க போகிறார். துலாம் ராசிக்கு 2க்கும் 7ஆம் வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாய் 6ஆம் வீட்டிலே ராகுவுடன் கூட்டணி சேர்ந்து ஒரே நட்சத்திர பாகையில் வைகாசி 1 முதல் 5 வரை சஞ்சாரம் செய்வார். இது என்ன பண்ணும் அப்படின்னா, சில பேருக்கு கடனால், பகையால், எதிர்ப்புகளால், விரோதிகளால் உங்களுக்கு சில தொந்தரவுகளை ஏற்படுத்தும், விரைய செலவுகளை ஏற்படுத்தும். வைகாசி 1 முதல் 5 வரை நீங்கள் கொஞ்சம் பகை இல்லாமல், எதிர்ப்பு இல்லாமல் வீண் விரைய செலவுகளை கட்டுக்குள் வைத்துக் கொள்வது நல்லது. களத்தரக்காரகன் 6ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் கணவருக்கோ மனைவிக்கோ திருமணம் ஆனவர்களுக்கு சில அலைச்சல், டென்ஷன் இந்த மாதிரி ஏற்படும். ஒரு சிலருக்கு செய்யக்கூடிய வேலை, செய்யக்கூடிய தொழிலில் பிரமோஷன், உயர் பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வைகாசி மாதம் 19ஆம் தேதி செவ்வாய் பகவான் நேர் 7ஆம் வீட்டிற்கு வருகிறார். களத்தரக்காரகன் களத்தரஸ்தானத்திலே ஆட்சி பலம் வரும்போது கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய பிரியம் அதிகரிக்கும். குரோதி வருடத்தின் ராஜா செவ்வாய், குரோதி வருடத்தின் மந்திரி சனி. சனி பகவான் பார்வையில் செவ்வாய் பகவான் மேசராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்வார். சனி பகவானும் ஆட்சி பலம். அதனால் துளாராசி என்பதற்கு தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் உண்டு.
சனியும் செவ்வாயும் பார்வையில் இருக்கும்போது ஊழல், திருட்டு, கெட்ட சம்பவங்கள் மக்கள் மத்தியில் கொஞ்சம் குழப்ப நிலையை ஏற்படுத்தும். துலாம் ராசி அன்பர்கள் நண்பர்களிடமோ உறவினர்களிடமோ ஏமாறாமல் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருப்பது நல்லது. ஏழாம் வீட்டின் அதிபதி ஏழாம் வீட்டில் ஆட்சி பலம் பெறும்போது திருமணம் ஆனவர்களுக்கு உங்கள் கணவரோ உங்கள் மனைவியோ அவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல், டென்ஷன், கலக்கமான மனநிலை, அவர்களுக்கு கோபதாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏழாம் வீட்டிலே 2க்கும் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியானவர் ஆட்சி பலம் பெறும்போது வைகாசி 19 முதல் துலாம் ராசி என்பதற்கு சேமிப்புகள் உயரும், பண வரத்து உண்டு. நண்பர்கள் வழியில், உறவினர்கள் வழியில் நீங்கள் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்துங்க. ஏன்னா இப்போ மற்ற கிரக சூழ்நிலை உங்களுக்கு சாதகம் இல்லாமல் இருக்கிறது. பண விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கையுடன் நீங்கள் செயல்பட வேண்டும். வைகாசி மாதம் 6ஆம் தேதி வரை நேர் ஏழாம் வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். எதிர்பாலினவர்கள் நட்பு உண்டு. அது தகாத உறவாக மாறிவிடக்கூடாது. ஆண் பெண் சேர்க்கை உண்டு. தகாத உறவாக மாறிவிடக்கூடாது. அப்படி மாறினுச்சுன்னா வைகாசி 1 முதல் 6க்குள் உங்களுக்கு கெட்ட பெயர், ராஜகோபம் உங்களை தண்டிக்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டு விடும். துளாராசி என்பர்கள் எதிர்பாலினரிடம் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. வைகாசி மாதம் 6ஆம் தேதி 8ஆம் வீட்டிற்கு அஷ்டமத்திற்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரன் கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். 3க்கும் 6க்கும் உடைய குரு மேற்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரன், குரு, ராகு ஏமாறாதீங்க, உஷாராக இருந்துக்குங்க அப்படின்னு நம்முடைய சேனலில் ஒரு பதிவு போட்டுள்ளோம். தேவைப்படுவோர் பார்த்து பயன்பெறுங்கள். துலாம் ராசி என்பதற்கு இந்த வைகாசி மாதம் 8ஆம் இடம் பலமாக இருக்கிறது. 8ஆம் இடம் என்பது கடன், தேவையில்லாத அசிங்க அகுமானம். ஒரு சிலர் பழைய கடன், பழைய பாக்கிகளை அடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு பூமி, நிலம், சொத்துக்கள் சார்ந்த வழக்கு வில்லங்கம், கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீரக்கூடிய வாய்ப்பு உண்டு. 8ஆம் வீட்டிலே இந்த மாதம் 4 கிரக கூட்டணி சேரும்போது புதிதாக வழக்கு வில்லங்க, கோர்ட்டு கேஸு வராமல் பார்த்து கொள்வது துளாராசி அன்பர்களுக்கு நல்லது. அஷ்டமாதிபதி மிக பலமாக இருக்கும்போது அவர் மறைந்து தன்னுடைய பலத்தை இழக்கும்போது துலாம் ராசி அன்பர்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். கீழே கீழே விழுந்து கை காலில் காயங்கள் ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். போக சுகம் உண்டு.
எட்டிலே சுக்கிரபகவான் சஞ்சாரம் செய்யும்போது போக சுகம் உண்டு. கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நியோன்யம் பிரியம் அதிகரிக்கும். துலா ராசி என்பவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகள் அகலும். வைகாசி மாதம் 18ஆம் தேதி வரை நேர் 7ஆம் வீட்டிலே புதன் சஞ்சாரம் செய்கிறார். புதன் பார்வையில் துலாம் ராசி இருக்கும்போது புத்திசாலித்தனமாக ஒரு தடவைக்கு பல தடவை நன்றாக யோசித்து துலா ராசி என்பவர்கள் செயல்படுங்க. அறிவுபூர்வமாக நீங்கள் ஜெயித்து விடலாம். அதே மாதிரி படித்து கொண்டிருப்பவர்கள், +2 முடித்து அடுத்து காலேஜில் சேரக்கூடியவர்கள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி சீட்டு கிடைக்கும். துளாராசி என்பவர்கள் படிப்பில் சாதிக்கலாம். வைகாசி மாதம் 18ஆம் தேதி அஷ்டமத்திற்கு புதன் பெயர்ச்சியாகிறார். மறைந்த புதன் நிறைந்த தனம் என்று சொல்வார்கள். அஷ்டமத்திற்கு பாக்கியாதிபதி சஞ்சாரம் செய்யும்போது தந்தையிடம் அவ பெயர், கெட்ட பெயர், சாபம் கேபம் வாங்காமல் துளாராசி என்பவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய தந்தையாருக்கு அதிக கோபம், அலைச்சல், டென்ஷன் இப்படி ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த புதன் பாக்கியாதிபதி அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்யும்போது ஏற்படும். கை கால் நடுக்கம், நரம்பு தளர்ச்சி, தோலில் சொறி சிரங்கு இந்த மாதிரி வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. மாம மச்சான்களிடம் பகை போட்டி விரோதம் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. துலா ராசி என்பவர்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் நிதானமாக போயிட்டு நிதானமாக வருவது நல்லது. துலா ராசிக்கு 10ஆம் வீட்டின் அதிபதி இந்த மாதம் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது தொழில் வேலையில் நல்ல மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க. விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் ஓரளவு நல்ல மழை பொழியும். உழவார பணியை தொடங்கலாம். சரியான கால நேரத்தில் விவசாய பயிர் செய்து கொள்ளலாம். தொழில் மூலம் வேலையின் மூலம் ஒரு நல்ல மாற்றங்கள் துளாராசி என்பதற்கு உண்டு. 12வது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் அயன சயன போக சுகம் குறையும். வேலை விஷயமா தொழில் விஷயமா இரவு உறக்கம் கெடும். தூங்காமல் உறங்காமல் வேலை சுமை பணிச்சுமை துளாராசி என்பதற்கு அதிகரிக்கும். வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் குருபகவான் 12வது வீட்டை பரி செய்யும்போது துளாராசி என்பவர்கள் முயற்சி செய்யலாம். துலாம் ராசிக்கு 3க்கும் 6க்கும் உடைய குரு 8ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே அஷ்டமத்திலே குருபகவான் வரும்போது பெயர் கெடும், மதிப்பு கெடும், பண விஷயங்களில் தொந்தரவுகள் வரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. பெரும்பாலும் 3க்கும் 6க்கும் உடையவர் 8ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது விபரீத ராஜயோகம்.
கடந்த காலம் நீங்கள் சம்பாதிக்காத பணத்தை எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் நீங்கள் சம்பாதிக்க போகிறீங்க. எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் உங்களுடைய சேமிப்புகள் உயரும். எட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்துங்க. பணம் கொடுத்தீங்கன்னா மறுபடி திரும்பி வராது. பணத்து மூலம் கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வைகாசி மாதம் முதலே துளாராசி அன்பர்கள் இதை கடைபிடிங்க. பழைய பாக்கி இருந்துச்சுன்னா அதெல்லாம் கட்டுவதற்கான வாய்ப்பு உண்டு. துளாராசி என்பதற்கு நோய் நொடி தொந்தரவுகள் குறையும். வைகாசி மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு நேர் 7ஆம் வீட்டிலே கலத்தரக்காரகன் ஆட்சி பலம் வரும்போது திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கூடுதல் முயற்சி செய்து வரன் பார்த்தீங்கன்னா வரன் உடனே செட் ஆகும். முதல் திருமணமாக இருந்தாலும் சரி, இரண்டாம் தார திருமணமாக இருந்தாலும் சரி, துலாம் ராசி என்பதற்கு அடுத்த 45 நாட்கள் கலத்தரக்காரகன் ஆட்சி பலம் வரும்போது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கும். திருமண கால நேரம் கங்கண பொருத்தம் துளாராசி என்பதற்கு வைகாசி மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு கோச்சாரத்தில் காட்டுகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.